என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் மங்களங்களை அள்ளித்தர காத்திருக்கிறேன். விரைந்து வந்து நிறைவாக பெற்றுக்கொள். இதுவரை உன் வாழ்வில் வந்த கர்ம வினைகளின் பயன்களையும் சோதனைகளையும் துன்பங்களையும் பெற்றுக்கொண்டாயல்லவா? அவற்றையெல்லாம் சில சமயம் எதிர்த்து போராட முடியும், சில சமயம் அழுது ஆர்ப்பாட்டம் செய்தும், சில சமயங்களில் கவலை கொண்டு புலம்பியும், பல சமயங்களில் அப்பாவே துணை என்று என் பாதங்களில் சரணடைந்தும் எல்லாவற்றையும் சமாளித்து வெளிவந்து விட்டாய். இதோ நீ பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் பலனாக உன் வாழ்விற்கு சேர்க்க வேண்டிய அத்தனை மங்களங்களையும் அள்ளித்தர உன் அப்பா நான் வந்துள்ளேன். இந்த நல்ல நாளில் நல்ல நேரத்தில் மன நிறைவாக பெற்றுக்கொள் செல்லமே. இனி உன் வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் சுபமான நிகழ்ச்சிகளே நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ இதுவரை பயணித்த பாதையினை உணர்ந்து கொண்டாயானால் உன் வழிகளை எல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். இனி என் அற்புதங்களை நீ காண்பாய். நீ அனுபவித்து கொண்டு இருப்பது உன்னிடம் இருக்கும் அனைத்துமே நான் உனக்கு ஆசீர்வதித்து கொடுத்தது என்பதை நீ உணர்ந்து கொண்டால் உனக்கு சுபமே ஏற்படும். உனக்கு ஒவ்வொரு வினாடியும் என் மேல் நம்பிக்கை உண்டாவதற்காக நீ செய்யும் எல்லா செயல்களிலும் நான் உதவி செய்து கொண்டிருக்கிறேன். நீ அறிந்தும் அறியாமலும் கூட என் உதவி நீ செய்யும் எல்லா வேலைகளிலும் இருக்கும். என்னை எப்படி ஆசிர்வதிக்க வேண்டும், அர்ச்சனை செய்ய வேண்டும் என்ற விஷயத்தில் நீ குழப்பமடைய வேண்டாம். நான் உன்னிடம் இருந்து எதிர்பார்ப்பது உன்னுடைய அன்பும் பக்தியும் மட்டுமே. நீ எப்படியாக என்னை நீ பூஜித்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன். என்னை எனக்கு படைத்தாலும் நான் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன். எந்த வழிமுறைகளும் விதிமுறைகளும் உனக்கில்லை என்பது நான் சொல்கின்றேன் தங்கப்பிள்ளையே. நீயாக என்னை தேடி வந்து, நீயாக உன்னுள் உள்ள குமுறல்களை கொட்டிவிட்டு, நீயாகவே என் பாதங்களில் சரணடைந்ததாக நினைத்து கொண்டு இருக்கிறாய். என் கண்மணியே, உன்னை என் பாதையில் இழுத்தது நானே. யாரிடம் சொல்லி அழுவது, யார் மூலம் இதற்கெல்லாம் வழி பிறக்கும் என்று திக்கு தெரியாமல் நின்றிருந்த போது உன்னை என் பாதையில் கட்டி இழுத்தேன். உன்னை தேடி நான் வந்து உன்னை என் கைகளில் அடைக்கலமாக வைத்து கொண்டேன். இத்தனையும் தெரிந்த பிறகும் ஏன் இந்த அழுகையும் கலக்கமும்? என் பாதையில் நீ பயணிக்க வேண்டும் என்ற தருவாயில் நீயே உனக்கான சோதனை காலம் ஆரம்பித்து விட்டது என்பது உண்மைதான். அதில் ஒவ்வொரு கணமும் உன் நம்பிக்கை, பொறுமை, நிதானம், அன்பு, பக்தி என இவை அனைத்தையும் நான் சோதிப்பேன். அது உனக்கு கஷ்டத்தை தர அல்ல, வாழ்க்கையின் பக்குவத்தை, ஆன்மீகத்தின் மகத்துவத்தை நீ அறிய வேண்டும் என்பதற்காகவே. நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். ஆனால் வழியில் முட்களும் இருக்கும். நீ கவனமாக நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தவும் செய்யும். காயங்கள் வலியை உண்டாக்கும். ஆனால் நீ அந்த வலியை தூக்கி எறிந்து விட்டு நட. உனக்கு துணை நானே. நீ எங்கே சென்றாலும் உனக்கு பக்க பலமாக உன் அப்பா நான் வருவேன். நீ எதற்கும் கவலைப்படாமல் இரு தங்கமே. நீ போகும் இடமெல்லாம் செம்மையான பூந்தோட்டத்தை அமைப்பது என் வேலை. நீ எதற்காகவும் தயக்கம் கொள்ளாமல் தைரியமாக செயல்படு. உன் செயல் எதுவாயினும் அது வெற்றியிலே முடியும் தங்கமே. அப்பாவை நம்பு, நான் இருக்கின்றேன். வாய்ப்பு யாரிடமிருந்தும் பறித்து கொள்வது இல்லை, திறமையால் நீ தேடிக்கொள்வது. அதனால் உன் திறமையில் கவனம் செலுத்து. வாய்ப்பு உன்னை தேடி வரும். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ சாதிக்க பிறந்தவள் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று கவலைப்படுவதற்கு நீ சந்தையில் நிற்கும் பொம்மை அல்ல. நீ உன்னை உனக்கு பிடித்தால் போதும். எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட ஏதாவது செய்யும் போது ஏற்படும் தவறுகளில் பயனுள்ளது. நீ தேவையற்ற விஷயங்களை சிந்தித்து கொண்டு இருந்தால் தேவையான விஷயங்களை சிந்திக்க நேரம் இருக்காது பிள்ளையே. வாழ்க்கையில் உனக்கு இரண்டு வாய்ப்புகள் உள்ளது. ஒன்று, மாற்ற முடியாத ஒன்றை ஏற்றுக்கொள்வது. மற்றொன்று, ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை மாற்றி காட்டுவது. நீ விழுவது எல்லாம் எழுவதற்கு தானே தவிர அழுவதற்காக அல்ல. எதற்காகவும் அழாதே. கஷ்டங்களை நினைத்து அழுது கொண்டே இருந்தால் எதுவும் சரியாகாது.
பிரச்சனைகளை தீர்க்கும் வழிகளை தான் தேட வேண்டும். நடந்ததை நினைத்து அழுது கொண்டு இருப்பது வாழ்க்கை அல்ல. அதனை மறந்து ஆழ வைத்தவர்களுக்கு முன்னால் சிரித்த முகத்தோடு வாழ்வதே வாழ்க்கை. எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் திறமையும் எல்லாம் உள்ள போது நீ நடந்து கொள்ளும் முறையும் தான் உன் வெற்றியை தீர்மானிக்கிறது. குழந்தையே, உனக்கு நிகழும் அனைத்தும் இறைவனால் தீர்மானிக்கப்பட்டதே. நல்லதாக நடந்தால் அது அதிசயம், கெட்டதாக நடந்தால் அது அனுபவம். நீ மன அழுத்தத்தில் இருந்தால் இறந்த காலத்தில் இருக்கிறாய், கவலையில் இருந்தால் எதிர்காலத்தில் இருக்கிறாய். நீ மன அமைதியில் இருந்தால்தான் நிகழ்காலத்தில் வாழ்கிறாய் என்று அர்த்தம். வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையில் நடக்கும் போராட்டம். இறுதியில் பாசம் வென்றால் உன்னை இழப்பாய், தன்மானம் வென்றால் உன் உறவை இழப்பாய். கடினமான மற்றும் அர்த்தமுள்ள காரியங்கள் எப்போதும் எளிதாக மற்றும் அர்த்தமற்ற காரியங்களை விட அதிக திருப்தியை கொடுக்கும். உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இழந்தவைகளை மீண்டு கொண்டு வரும் ஆற்றல் அது ஒன்றுக்கு மட்டும் உள்ளது. அதனால் நம்பிக்கையோடு இரு. நீ யாரிடமும் கூறாமல் உன் மனதிற்குள்ளேயே பூட்டி வைத்திருக்கும் உன் ஆசைகளையும் கனவுகளையும் நான் கூறவா? இறுதி வரை கேள். நான் கூறுவதையெல்லாம் சரி என்று நினைத்தால் இந்த வார்த்தைகள் உனக்கானவை. உன் கனவுகள் நிறைவேறிவிட்டதாக மகிழ்ந்து கொள். ஆரம்பத்தில் எல்லாம் அழகாகத்தான் நடந்தது. நீ நினைத்தது எல்லாம் நிறையவே தொடங்கியது. சிறிது காலம் சந்தோஷத்தின் சிறகை விரித்து கொண்டு பறந்து கொண்டும் இருந்தாய். நீ எதிர்பாராத நேரத்தில் சிறிதும் நினைத்து கூட பார்க்காத பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தலை தூக்க ஆரம்பித்தன. முதலில் உனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏன் ஒவ்வொன்றாக இப்படி நடக்கின்றது என்று குழம்பிக் கொண்டு இருந்தாய் அல்லவா தங்கமே? வேடிக்கை பார்த்து கொண்டும் இருந்தாய். சிறிது நாட்கள் என்ன நடக்கிறது என்று புரியாமல் விழித்து கொண்டு இருந்தாய்.
பிரச்சனைகளின் தீவிரம் உனக்கு புரியும் முன் எல்லாம் கைமீறி போய்விட்டது. முட்டி மோதினாய், போராடி பார்த்தாய், சிக்கல்கள் அதிகமானதே தவிர ஒரு துளியும் குறையவில்லை. இறுதியாக அப்பனே ஈஸ்வரா, என்னை புரிந்து கொள்ள எவரும் இல்லையா? எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையா? என்னை காப்பாற்ற இன்று என் பாதங்களில் யாரும் இல்லையா என்று என் பாதங்களில் சரணாகதி அடைந்து விட்டாய். இப்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நானே கதி என்று என் நாமத்தையே ஜெபித்து கொண்டு இருக்கிறாய். ஏதேனும் அற்புதம் நிகழ்ந்து விடாதா, ஏதேனும் அதிசயம் நிகழ்ந்து விடாதா என்று ஏக்கத்துடனே காத்து கொண்டு இருக்கிறாய். உன் மனதில் பூட்டி வைத்து இருக்கும் ஆசைகளையும் கனவுகளையும் பெரிதாக ஒன்றுமில்லை. எதையும் இழந்துவிடக் கூடாது என்ற பயம், எதையும் இழந்துவிடக் கூடாது என்ற பயமும் இழந்தவைகளை மீட்டுவிட வேண்டும் என்ற எண்ணமும் தான் இருக்கிறது. நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டு இருப்பதை என் கையில் சேர்த்து விடுங்கள் அப்பா என்று தானே தினம் தினம் மன்றாடி கொண்டு இருக்கிறாய். குழந்தையே, கவலைப்படாதே. எல்லாவற்றையும் உன் கையில் ஒப்படைப்பது என் கடமை. எல்லாவற்றையும் பார்த்து கொள்வதும் என் கடமை. தங்கமே, கவலைப்படாமல் நீ சந்தோஷமாக இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நாம் இருக்க பயமேன்?